திருச்சிற்றம்பலம். நம்ம வந்து இப்போ பேரூர் புராணத்தில் திருநாட்டுப்படலம், மருதம், வயலும் வயல் சார்ந்த இடமும் அதை பற்றிய பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இதில் எழுபத்தி நாலாவது பாடல். கனிச்சந்த வாய் நிகர்த்த கைரவத்தின் தவம் பாரார், அனிச்சந்தம் அடிநிகர்த்த அருந்தவத்தின் திறம்பாரார், இனி சந்தம் இலையென என்ன இருத்து இருத்து இடர் செய்தார், பனிச்சந்த வனமுலையார் பகைத்தவம் பார்த்து ஒழிப்பவரார். இது என்ன சொல்றேன்னா, கனி போன்ற அழகிய வாய்க்கு ஒப்பான செவ்வள்ளிப்பூ, அதாவது கனிச்சந்த வாய் நிகர்த்த கைரவத்தின் தவம் பாரார். அந்த அந்த செவ்வள்ளிப்பூவோட ஒப்புமையை பார்க்க மாட்டாங்க. அனிச்சந்தம் அடி நிகர்த்த அருந்தவத்தின் திறம்பாரார். அனிச்சந்தம்னா அனிச்சம் பூ தெரியும், தம்முடைய கால்களுக்கு அது ஒப்பாக இருக்குது அப்படிங்கிறத அதையும் பார்க்க மாட்டாங்க. அந்த அருந்தவத்தின் திறத்தையும் பார்க்க மாட்டாங்க. இனி சந்தம் இலை, இனி நமக்கும் அதுக்கும் தொடர்பு இல்லை அப்படின்னு நினச்சி இருத்து இருத்து இடர் செய்தார்கள். அது என்ன செய்கிறாங்க, பிடுங்கி பிடுங்கி எடுத்து, இருத்துன்னா அதை இறுக பற்றி எடுத்துறது, எடுத்து கரையை திட்டு போல் குவிக்கிறாங்க. இனி சந்தம் இல்லை இலை என்ன இருத்து இருத்து இடர் செய்தார், பனிச்சந்த வனமுலையார் பகைத்தவம் பார்த்து ஒழிப்பவரார். அதாவது குளிர்ந்த சந்தனம் அணிந்த அந்த கொங்கைகளை உடைய அந்த மகளிருக்கு பகையாக தவம் செய்து வென்றவர்கள் உலகத்தில் ஒருத்தருமே இல்லை அப்படிங்கிறாரு. அந்த பெண்கள் வந்து அந்த களை களை எடுக்கும் அழகை இவ்வளோ அழகாக சொல்கிறார் பாருங்க. கனிச்சந்த வாய்னா களிம்போன்ற அழகான வாயுடைய அந்த செவ்வள்ளி பூக்கு நான் நம்மளுக்கு எப்படி ஒப்புமையாக இருக்கேன்னு அதையும் கவனிக்க பார்க்க ஒப்பிட்டு பார்க்க மாட்டாங்க. அனிச்சம்பூ வந்து தம்முடைய காலுக்கு ஒப்பானதாக இருக்குது, அதையும் கவனிக்கலை, வேண்டான்னு பார்க்க மாட்டேங்கிறாங்க. இனி நமக்கும் அதுக்கும் ஒரு தொடர்பும் இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற களையெல்லாம் அதை என்ன சொல்ல செவ்வள்ளி பூவையும் அனிச்சம்பூவையும் பிடுங்கி எடுத்து கரையில் திட்டு மாதிரி குவிக்கிறாங்க. அந்த அவங்களுடைய குளிர்ந்த சந்தனமணிந்த அந்த கொங்கைகளை உடைய மகளிருக்கு நம்ம பகையாக அவர்களை பகையாக நினைத்து தவம் செய்து இது வரைக்கும் வென்றவங்க உலகத்தில் ஒருத்தரும் இல்லை. அது மேலே கைரவத்தின் தவம் பாரார் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது வந்து தவத்தோட மிகுதியை உணர்த்துது. கைரவத்தின் தவம் பாரார்னா அதை கூட பார்க்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த அதை விட அந்த பெண்கள் வந்து தவம் தவம் புரிந்தவங்களாக இருக்கிறார்கள். அதே சமயம் மகளிருடைய உறுப்புகளுக்கு ஒப்பாகணும்னு சொல்லிங்கிற அந்த பொருள்லையும் அது அமைஞ்சிருக்கு. இதில் கைரவம்னா செவ்வள்ளி, கனிச்சந்த வாய்ந்த கைரவத்தின் தவம் பாரார்னா கைரவம் செவ்வள்ளி, சந்தம்னா இது வந்து அப்படின்னு. இனி அடுத்த பாடல் பார்க்கலாம். பஞ்சாயும் இளமுருந்து பனிநகையின் உயிர்ப்பதென எஞ்சாது பறித்து எறிந்தார் ஏனையவும் பறித்து எறிந்தார், அஞ்சாமை இறை ஏவ அடப்பவர்க்கு பகை நொதுமல் துஞ்சாத உறவு இவற்றில் சூழ்வது சற்று உளதாமோ. என்ன சொன்னா, பஞ்சாயம்னா இளமுருந்துன்னா பஞ்சாய கோரை, அந்த கோரை, அந்த கோரையுடைய உள் குருத்தை தான் சொல்கிறாங்க பஞ்சாயம் இளமுருந்து. நம்ம பனங்கிழங்குலாம் பார்த்துருப்போம், அந்த ஒரு கோரை மாதிரி உள்ளே இருக்கும், குருத்து மாதிரி இருக்கும். அந்த மாதிரி அந்த கோரை பகுதியில் இருக்கிற இளமையான குருத்துகளையும் பனிநகையின் உயிர்ப்பதன, அவங்களுடைய இளமையான சிரிப்பை மா சிரிப்பு மாதிரி இருக்கான். அந்த குருத்தை பார்த்தா அந்த அவங்களுடைய இளமையான சிரிப்பு மாதிரி இருக்குது அப்படின்னு நினச்சி கருதி அதை முழுசையும் பறித்து எறிந்துடுறாங்க உலத்தியர்கள். அந்த பஞ்ச கோரையினுடைய குருத்தையும் எல்லாம் அடியோட பிடுங்கி எரிஞ்சிடுறாங்க. பிற களைகளையும் பறித்தனர். எல்லா களையும் மற்ற களையும் பறித்து எடுக்கிறாங்க. எஞ்சாது பறித்து எறிந்தார், ஏனையவும் பறித்தெறிந்தார். அஞ்சாமை இறை ஏவ, அதாவது தலைவனுடைய ஆணையிட்டால் அடர்ப்பவர்க்கு அந்த ஆணையின்படி செய்து முடிக்க பகை நொதுமல் துஞ்சாத உறவு. அதுக்கு முடிக்க பகையோ அயலோ உறவோ இப்படி ஆராயக்கூடிய நிலை இதாக இருக்கா? இல்லை. இதில் சூழ்றது சற்று உளதாமல் ஒன்றும் க இதே கணக்கே அவங்களுக்கு கிடையாது. அவன் தலைவன் சொல்கிறான், களை எடுங்கன்னு சொல்கிறான், அவ்வளோதான். அதுபடி செஞ்சு முடிக்கிறதுக்கு நீ எனக்கு நான் எதிரி பகை, நீ வந்து எனக்கு அயல், நீ வந்து எனக்கு உறவு, இந்த மாதிரி எந்த விதமான ஆராய்ச்சியும் இல்லாமல் அந்த கோரைகளையும் பெண்களின் தங்கள் இளமையான சிரிப்பை போன்ற அந்த கோரை கோரையும் சேர்த்து மற்ற களைகளையும் பறித்து உலத்தியர்கள் எரித்தனர் பறித்தனர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. மகளின் சிரிப்புக்கு ஒப்பாக அந்த பஞ்சாங்கோரையும் முருந்தும் சொல்கிறாரு. முருந்துங்கிறது மயில் தொகையுடைய கீழ்ப்பகுதி. இங்கே முருந்துன்றது கோரையில் உள்ள தண்டு. பொதுவாக முருந்துன்னு சொன்னால் நீங்கள் மயில் இறகுல பார்த்துருப்பீங்க, கீழே நுனியில் வந்து நுனியில் வந்து கொஞ்சம் வெண்மையாக ஒரு தக்க மாதிரி இருக்கும். அது வந்து நல்லா ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, வெண்மையான ஒரு பற்க இது மாதிரி இருக்கும், கொழுந்து மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறத வந்து அதான் முருந்து. அந்த முருந்து அதைத்தான் என்ன சொல்கிறாங்க, இந்த கோரையுடைய குருந்தும் பார்க்குறதுக்கு அந்த மாதிரி மயில் தொகையோட கீழ்ப்பகுதி மாதிரி இருக்கான். அதாவது தலைவன் ஏவ மகளிர் பணி செய்தது. அவங்க தான் கருங்களமர்கள்னா உழவர்கள், கலை அப்படின்னு சொல்கிறது தான் அவங்களுடைய சொல்கிறதெல்லாம் எடுத்துடணும், அதான் அவங்களுடைய வேலை அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அடுத்த பாடல். தலையவில் பூங்குழல் நிகர்த்த சைவலங்கள் ஒருக்கின்ற இளையவர் தம் கால் நிகர்த்த எமை விடுத்தற்கு இதுவாமென்று அலையழுந்து ஞெண்டு வாரால் ஆமை அகன்வயல் கிளைத்த களை களைய உலாவுதோறும் கலர் கால் மலர் மேல் விழுந்து எழுமால். என்ன சொல்கிறாங்கன்னா, தலை அவிழ் பூங்குழல், தலைனா கட்டுறது, அந்த கட்டப்பட்ட பூங்குழல்னா கூந்தல், அது அவிழ்ந்ததை மாதிரி இந்த வயலில் இருக்கிற பாசி என்ன செய்யுது பார்த்தா அப்படி இருக்கான், கூந்தல் வந்து விரிந்து பறந்த மாதிரி தெரிகிறது. அந்த பாசியை பகை நினச்சி மகளிர் அதெல்லாம் களைஞ்சிடுறாங்க. அப்படியே பாசியெல்லாம் வலிச்சு எடுத்து வெளியே போட்டுறாங்க. தம் கால் நிகர்த்த எமை விடுத்தற்கு, அதாவது பாதங்களை ஒத்துள்ள அவங்களுடைய கால் மாதிரி இருக்கிற நண்டு வரால் ஆமை இதெல்லாம் வெளியே அனுப்ப அதுக்கு என்ன சொல்ற, எமை விடுத்தற்கு இதுவாம் என்று அலை அழுந்து ஞெண்டு வாராள். அப்போ அந்த அனுப்புறதுக்கு இதான் வாய்ப்புன்னு கூறுறது மாதிரி அந்த களை எடுக்க வர்ற மகளிர்கள் காலில் மேலே விழுந்து விழுந்து எந்திரிக்குதான். அப்போ இவங்க நண்டு வந்து குறுக்குறுன்னு வர்றது, வரால் மீன்லாம் துள்ளுறது, இதெல்லாம் வந்து என்ன சொல்லுது, எங்களை வெளியே அனுப்பு, இதுதான் சா எங்களுக்கு கிடைத்த வாய்ப்பு அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கான். இந்த மகளிருடைய காலில் போய் விழுந்து விழுந்து எழுந்ததுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நண்டு வந்து கணைக்காலுக்கு, கணைக்கால் கீழே இருக்கிற காலுக்கு அது ஓமையாக மகளிர் காலில் விழுந்து எங்களை அனுப்பு அப்படின்னு சொல்லி பொருத்தமானது கூறுற மாதிரி இருக்கான் அந்த நண்டு வரால் ஆமையெல்லாம் வந்து எங்களை வெளியே அனுப்பு அப்படின்னு சொல்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பூங்குழல் நிகர்த்த சைவளங்கள்லாம் பாசி தலை அவிழ்த்த மாதிரி, அது தலைனா கட்டவிழ்த்த பூங்குழல் போல் படர்ந்துக்கிற பாசிகளை வெறுத்து இளையவர்களுடைய கால் நிகர்த்த, அவங்க அந்த இளையவர்னா அவங்க ஏதாவது கொஞ்சம் பெண்கள் இளைய மகளிர்களுடைய கால் நிகர்த்த காலை போன்ற எது எது எம்மை விடுதலுக்கு இதுவாம் என்று, இதை எங்களை விடுத்துறதுக்கு இதுதான் எங்களுக்கு வந்து வாய்ப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிற மாதிரி அலை அழுந்து நெண்டு வாரா வரால் ஆமை, இந்த மாதிரி நண்டு வரால் ஆமையெல்லாம் வந்து எங்களை விடு விடுன்னு சொல்லி அந்த அகன் வயலில், அந்த அகன்ற வயலில் அந்த கிளைத்த அந்த களைகளை உலாவுதோறும் அவங்க அதை பறிச்சுட்டு இருக்கும்போது அந்த பெண்களுடைய காலில் விழுந்து விழுந்து எந்திரிக்குதான். ஒன்று எங்களை அனுப்பு அப்படின்னு சொல்லி அது காலில் விழுந்து ஸோ கேட்குற மாதிரியும் பொருத்தமாக இருக்குது. இன்னொன்று அது வந்து இப்படி பறிக்கும்போது அதுகள் துள்ளி துள்ளி விடுறதும் அது மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. திருச்சிற்றம்.